ரோத்தாங் பாஸ் பனிமலையிலிருந்து திமுக பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதிக்கு வித்தியாசமான முறையில் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த திமுகவினர்.
எழுச்சி நாள், எழுச்சி நாள். வாழ்க வாழ்க வாழ்கவே. எங்கள் அக்கா வாழ்கவே. பிறந்த நாள், பிறந்த நாள். எங்கள் அக்கா கனிமொழிக்கு பிறந்த நாள்.
தென்காசி வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளரும் வழக்கறிஞருமான காசிராஜன் தனது வழக்கறிஞர் நண்பர்களுடன் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 13,000 அடி உயரத்தில் அமைந்துள்ள இமாச்சல பிரதேசம் ஹிமாலயா மலைத்தொடரின் ரோத்தாங் பாஸ் பனிமலைக்கு சுற்றுலா சென்றுள்ளார். திமுக துணை பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற திமுக குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி எம்.பி. அவர்களுக்கு வித்தியாசமான முறையில் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். 6 டிகிரி செல்சியஸ் கடும் குளிரில் 13,000 அடி உயரத்தில் உள்ள பனிமலையிலிருந்து கனிமொழி கருணாநிதி எம்.பி. அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் திமுகவினர் சாதனைகள் மற்றும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் தலைமைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து கோஷங்கள் எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் தென்காசி வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் காசிராஜன் மற்றும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
கழக தலைவர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் கலைஞர் வாழ்கவே. எழுச்சி நாள், எழுச்சி நாள். ஜனவரி 5. எழுச்சி நாள், எழுச்சி நாள். வாழ்க வாழ்க வாழ்கவே. எங்கள் அக்கா வாழ்கவே. பிறந்த நாள், பிறந்த நாள். எங்கள் அக்கா கனிமொழிக்கு பிறந்த நாள், பிறந்த நாள். ஜனவரி 5 பிறந்த நாள் காணும் பாராளுமன்ற வேங்கை அக்கா கனிமொழி கருணாநிதி பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் இன்று இமாச்சல பிரதேசத்தில் உள்ள குளுமணாலிலிருந்து அக்காவுக்கு எங்களது அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹாப்பி பர்த்டே அக்கா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.